பரமக்குடியிலிருந்து ஷேக் அப்துல்லாங்கிறது கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னவென்றால், அல்லாஹ்வை எப்படி நன்றி கூற வேண்டும்? மனிதர்களிடத்தில் சொல்லுவதை போன்று கூற வேண்டுமா, இல்லை அவனை நன்றி கூறி புகழ்வதற்கு துவா ஏதும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் அப்படின்னா வெறுமனே நம்ம மனிதர்களுக்கு சொல்கிற மாதிரி நன்றி thanks அப்படின்னு சொல்கிற வார்த்தைகளை சொல்லி மனிதர்களுக்கே இந்த நன்றிங்கிற சொற்களால் பெரிய ப பலன் இல்லை. ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம் என்பதை தாண்டி அவர் செய்த உதவிக்கு ஒரு பெரிய பிரதி உபகாரமாக அதை நினைச்சிட முடியாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த உதவிகளுக்கு, மனித உதவிகளுக்கு சொல்லும் பொழுது கூட அதுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரான்னு குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. வேற என்ன செய்யுங்க, அவர் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி பிரதி உபகாரம் செய்யுங்க. அதுதான் அதுக்கான நன்றி. நன்றின்னா என்னன்னு கேட்டால், அவர் ஒரு உதவி செஞ்சிருக்கிறார். உதாரணமாக அதை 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 ஒரு ரூபாயில மதிப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு உதவி உங்களுக்கு செஞ்சாருன்னா நீங்களும் அதற்கு இணையாக அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பிரதி உபகாரத்தை செய்வதற்கு ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா ஆயிரம் ரூபாய்க்கு போதுமான அளவுக்கு உங்கள் மனம் அமைதி கொள்கிற அளவிற்கு அவருக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அல்லது குறைந்தபட்சம் அவருடைய நன்றியை வெளிப்படுத்துகிற வகையில ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உனக்கு நற்கூலி வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையை செய்தாவது அந்த நன்றியை வெளிப்படுத்த முயற்சி எடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது மனிதர்களுக்குரியது. ஆனாலும் கூட நம்ம பரவலாக என்ன பண்றோம்னா, இந்த மாதிரி அல்லாஹ்விடத்துல ஒரு நற்கூலியை கேட்டு துவா செய்யக்கூட இல்லாம நன்றி அப்படின்னு ஒரு ஒத்தை சொல்லில் கடந்து போகிற மக்களை தான் நம்ம பெரும்பாலும் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எதை எதை கொடுத்தானோ அதை அதை அவன் எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்று விதித்தானோ அப்படி நன்றி செலுத்தணும். இப்போ நம்ம பணத்தை கொடுத்தானா பணத்தால் நன்றி, நேரத்தை கொடுத்தானா நேரத்தால் நன்றி, பார்வையை கொடுத்தானா பார்வைகளால் நன்றி, உடல் உழைப்பை ஆரோக்கியத்தை கொடுத்தானா ஆரோக்கியத்தின் மூலமாக நன்றி. அப்படின்னா இது எல்லாவற்றையும் அல்லாஹ் விரும்பிய வகையில செலவழிச்சா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதா அர்த்தம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் அப்படிங்கிறது வெறுமனே நன்றி இறைவா என்று சொல்லுகிற சொற்களால் உண்டான நன்றி அல்ல. அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் தான். என்ன மாதிரி அல்லாஹ்வை துதிப்பதன் வழியாக, வழிபாடு செய்வதன் வழியாக, இறைவனுக்கு பணிவை வெளிப்படுத்துவதன் வழியாக, இறை கட்டளைகளை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதன் வழி, இதுதான் அல்லாஹ்வுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி. எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்தான் அல்லாஹ், இப்படி இப்படியெல்லாம் செலவு பண்ணுன்னு ஆயிரம் வழிகளை சொல்லி தந்தான். ஏழைகளுக்கு கொடு, பள்ளிவாசலுக்கு கொடு, நல்ல காரியத்துக்கு கொடு, அதுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துன்னு அர்த்தம். அப்ப நன்றி செலுத்தினோம்னா அல்லாஹ் எனக்கு மேலும் மேலும் அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பான். லைன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகமாக தருவேன் அல்லாஹ் சொன்னான்ல. இது மாதிரி செல்வத்தை கொடுத்தவொடனே செல்வத்தில் நன்றி செலுத்து, இன்னும் தருவான். ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை அல்லாஹ் விரும்பின அடிப்படையில் அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்க. அந்த ஆரோக்கியத்தின் வழியாக மற்றவர்களுக்கு உதவுங்க. நல்ல காரியங்களில் உங்களுடைய உடல் வலுவை நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த ஒன்று ஒன்றைக்கும் ஒவ்வொரு வகையான நன்றிகளை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால வெறும் சொற்கள் என்பதை தாண்டி சொற்களிலும் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய சொற்களில் உள்ள சுக்ர் என்ன? அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவது, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பது கூட அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற வகைகளில் தான் அடங்கும். அதனால இறைவன் விதியாக்கிய வகையில் நம்முடைய பார்வையை, சொல்லை, செயலை, சிந்தனைகளை அனைத்தையும் அமைத்துக் கொள்வதுதான் அல்லாஹ்வுக்கு நாம செலுத்தக்கூடிய நன்றியாக இருக்கும்.